வணக்கம் மக்களே, நாம் இந்த பதிவில் பேரிச்சம்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் தினமும் பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம். மூன்று பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்ற சத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பெறலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று பேரிச்சம்பழம் அப்படின்ற அளவில் நீங்கள் சாப்பிடும்போது இன்னும் என்னென்ன விதமான மருத்துவ நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குது, என்னென்ன விதமான நோய்கள்லாம் குணப்படுத்தப்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம்.
எலும்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்குது. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளினுடைய தேய்மான பிரச்சனையை சரி செய்யுது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நினைக்கிறவங்க தினமும் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய எலும்புகள் உங்களுடைய எலும்புகள் அப்புறம் நரம்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எலும்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கோங்க. பற்கள் கூட உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும் நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது. உடலில் ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பழ வகைகளில் அதிகமாக இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய பழமானது பேரிச்சம்பழம் தான். சிலருக்கு உடலில் ரத்தத்துடைய அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். இதனால் அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை அவங்களுக்கு ஏற்பட்டு அவங்க நாள் முழுவதுமாகவே சோர்வாக இருப்பாங்க. இதுக்கு அவங்க வந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடலில் ரத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணப்படுறதால ஹீமோகுளோபின் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சு அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே அவங்க குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். ஸோ அந்த குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது, அவங்க எடுத்துக்கணும் பேரிச்சம்பழத்தை. கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் உறுப்புகளில் கண் பார்வை நமக்கு சரியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்தான். கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ படிக்கிறதுக்கோ கண் பார்வை அப்படின்றது ரொம்பவே அவசியம். இன்றைய காலத்தில் அந்த கண்கள் சார்ந்த பலவிதமான குறைபாடு சின்னவங்க பெரியவங்க வரைக்குமே அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணம் சரியான ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை, கண்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் பார்வை மங்குறது, மாலைக்கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுது. ஸோ இவங்கெல்லாம் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்களினுடைய பார்வை திறன் மெல்ல மெல்ல அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்புரை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒட்டுமொத்தமாக கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்படுவதற்கும் வராமல் தடுப்பதற்கும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இதயம் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இதயம் சம்பந்தப்பட்ட நோயால் இப்போது பலரும் பாதிப்படைகிறாங்க.
அதிக மன அழுத்தம், கவலை, டென்ஷன், இந்த ஸ்ட்ரெஸ் மாதிரி அப்புறம் டென்ஷன் இது போன்ற மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கு பாதிப்படையுது. பேரிச்சம்பழத்தை இவங்கெல்லாம் எடுத்துக்கும் போது இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருந்திருக்கு. மேலும் கெட்ட கொழுப்புடைய அளவை குறைச்சி மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் தடுத்து நிறுத்தக்கூடியதாக பேரிச்சம்பழம் இருக்கு. ஸோ இதய சம்பந்தமான பிரச்சனைக்கு பேரிச்சம்பழம் உங்களுக்கு நல்ல தீர்வு தரும். நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோ. விட்டமின் ஏ குறைவால தான் கண் பார்வை வந்து மங்கலாகும். இதை குணப்படுத்துறதுக்கு பேரிச்சம்பழம் தான் சிறந்த மருந்தாக இருக்கு. மாலைக்கண் நோயால பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனோட கலந்து ஊற வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். அதனோடு சேர்ந்து மாலைக்கண் கண் கா கண் பார்வை கோளாறுகள்லாம் உங்களுக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க பேரிச்சம்பழத்தை தினமும் உட்கொண்டு வாங்க. இதில் இருக்கக்கூடிய ஃபைபர், அதாவது நார் சத்து, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வளிச்சு குடல் புற்றுநோய் வரக்கூடிய அபாயத்தையே உங்களுக்கு குறைக்கும். செரிமானம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தோட நீங்கள் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி உங்களுக்கு கூடும். கை கால் அதில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி எல்லாம் குணமாகும். ஸோ அதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தோட பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வச்சு சாப்பிடணும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சி இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைப்பதாக பல விதமான ஆய்வுகளை குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். பேரிச்சம்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும் போது அதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உங்களுடைய இதய செயல்பாட்டை மென்மையாக்கி பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ளும். எனவே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வரும்போது பிபி உங்களுக்கு அதிகமாகிறதால உங்களுக்கு அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நீங்கள் வராமல் தடுத்துக்கலாம். தினமும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தீங்கன்னா மூளையினுடைய செயல்பாடு திறன் உங்களுக்கு மேம்படும். அதாவது நீங்கள் ஞாபக சக்தியோடு இருக்கலாம், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்பீங்க. ஸோ இந்த எளிதில் எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு அதிகரிக்கும் பேரிச்சம்பழம். ஸோ நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. வளரக்கூடிய குழந்தைகளுக்கு, அப்புறம் ஸ்டடீஸில் ஆர்வமாக இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் பேரிச்சம்பழத்தை கொடுக்கும்போது அவங்க இன்னும் வந்து எபிலிட்டியாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உடலில் இருக்கக்கூடிய ரத்த அணுக்களுடைய அளவை அதிகரித்து ரத்த சோகை வரக்கூடிய அபாயத்தை குறைக்கும்.
எனவே உங்களுடைய உடல் ரத்தத்தினுடைய அளவை சீராக இருக்கிறதுக்கு தினமும் நீங்கள் மூன்று பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வாங்க. சளி இருமலுக்கு பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தால் சளி இருமெல்லாம் குணமாகும். அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எலும்புகள் வந்து பலம் இழந்து காணப்படும். ஸோ இவங்களுக்கெல்லாம் கால்சியம் வந்து இரும்பு சத்து தேவைப்படுவதால் ஸோ உங்களுக்கு வந்து தினமும் நீங்கள் இரண்டு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ் உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா பிளட்டில் உங்களுடைய சுகரோட அளவு அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த அளவுக்கு பிளட்டில் உங்களுக்கு சுகரோட அளவு இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு மருத்துவனுடைய ஆலோசனைப்படி நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது சுகர் பேஷண்ட்ஸ். ஸோ இதையும் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். மற்றபடி நீங்கள் பேரிச்சம்பழத்தை அளவோடு சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.